Element Senior Living, நல்ல ரிட்டையர்ட் லைஃப்க்கு ஃபர்ஸ்ட் ஸ்டெப். வளசரவாக்கம், வண்டலூர், கண்டிகை மூணு இடத்துல இருக்கு. Call seven eight two six eight seven eight two six eight.
மக்களின் மனநிலை காங்கிரஸ் கட்சிக்கு சாதகமாக உள்ளது என்றும் நாம் அதனை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்றும் அக்கட்சியின் நாடாளுமன்ற குழு தலைவர் Sonia Gandhi தெரிவித்துள்ளார். காங்கிரஸ் எம்பிக்கள் மத்தியில் பேசிய Sonia Gandhi, பொதுமக்களின் மனநிலை கட்சிக்கு சாதகமாக உள்ளது. நாடாளுமன்ற தேர்தலில் நாம் மேற்கொண்ட பிரச்சாரம் காரணமாக கட்சி மீது மக்களுக்கு நம்பிக்கையும் நல்லெண்ணமும் உருவாகியிருக்கிறது. இதனை நாம் தக்க வைத்துக் கொள்ள வேண்டும். நாம் மனநிறைவு மனநிலைக்கோ அதிகப்படியான தன்னம்பிக்கைக்கோ சென்றுவிடக்கூடாது. மக்களவைத் தேர்தலில் வெளிப்பட்ட சாதகமான சூழலை கருத்தில் கொண்டு சிறப்பாக செயல்பட்டால் தேசிய அரசியலில் நிச்சயம் மாற்றம் ஏற்படும். ஆர் எஸ் எஸ் தன்னை ஒரு கலாச்சார அமைப்பு என்று அழைத்துக் கொள்கிறது. ஆனால் அது பாஜகவின் அரசியல் மற்றும் சித்தாந்தத்திற்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய அமைப்பு என்பதை உலகம் அறியும் என்றார்.